ஒரு நாள் பசி, ஒரு ஆசாரியன் வீட்டு கதவு போய் தட்டுறார். ஆசாரியன் சொல்றார், சாப்பாடுலாம் இல்லப்பா, தேவ சமூகத்துல வச்சு அப்பந்தான் இருக்குன்னு. ஆனாலும் தாவீது கேட்கிறார், அதை எடுத்துட்டீங்கன்னா அது சாதாரணமாயிரும்ல, எடுத்து கொடுங்க அப்படிங்கிறான். எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருக்கிறவங்களுக்கு. சாப்பிடும்போது தாவீது நினைச்சிருப்பான், ஆண்டவரே நாளைக்கு என் பிள்ளையும் இப்படி போய் ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டுமா ஆண்டவரே. தாவீது பல சங்கீதங்களை 30 வயதுக்கு உள்ள எழுதினார். நிறைய சங்கீதம் எழுதினது 30 வயசுக்குள்ள. அதாவது ஒரு 80 வயதான நபர் 80 வருஷம் வரை ஒரு ஆள் வாழும்போது என்னெல்லாம் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதை 30 வயசுக்குள்ள ஃபேஸ் பண்ண வந்தான் தாவீது. 30 வயசுக்குள்ள அந்த தாவீது முதிர் வயதான போது ஒரு சங்கீதம் எழுதுகிறார். அதுதான் 37. இளைஞனானே, முதிர் வயதும் உள்ளவனானே. பார்க்கிறார், பார்க்கிறார், எழுதுகிறார். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்ததையும் நான் பார்க்கல.